S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு கன்று மாடு, ஒரு சினை மாடு, வேற லெவல் மடியமைப்போடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன கண்ணு இருக்குது, இது எல்லாமும் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி மாடுங்க. நல்ல ஒரு ரெட்டின் ஜெஸ்ஸி மாடு, ஒரு கிராஸ் மாடாகவே இந்த மாட்டை தெரிவிக்கிறாங்க. ஒரு சிந்து கிராஸ் மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இரண்டாம் ஈத்துக்கு கண்ணு இருக்கு. இன்று காலையில் அழகான ஒரு கிடாரி கன்று இருக்குங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடு, நல்ல ஒரு வளமான மாடு, நல்ல பெரு மாடாக, நல்ல நீட்டு போக்கில் அமைஞ்சிருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நாலு காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. நல்லா நாலுமே பூ காம்புகள் தான், நல்ல ஸ்பேஸ் அமைப்போடு இருக்குது. நல்ல பெருமடியாகவே இந்த மாடு வந்து எடுத்திருக்குங்க. ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் குறை இல்லாமல் கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தற்போதைய சூழலில் மாடு சீம்பாலில் தான் இருக்குது. இந்த சீம்பால் கறந்தீங்கனாலும் மாடு ஒரு பதினைந்து நாள் கழித்து எந்த அளவுக்கு கறவை வரும் அப்படின்றத நீங்கள் கெஸ் பண்ணி மாட்டை ஓட்டிக்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு, இரண்டாம் ஈத்துக்கு அழகான கிடாரி கன்று இருக்கு. தாயும் கன்றும் சுழி சுத்தம். மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லை. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இது எல்லாமே நல்லா எடுத்துக்குது. நல்ல சைஸு மாடு, நல்லா நீட்டு போக்கில், நல்லா எலும்பு கணத்தில், நல்ல உயரத்தில், நல்ல குறுங்காலில் அருமையான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரூபாய் எழுபத்தி ஏழாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அதை தாண்டி மாட்டுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த அளவுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாடு நல்ல குவாலிட்டியில் சும்மா நங்குற மாதிரி நச்சுன்னு அமைப்பான மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. கிளைமேட்டை பற்றிலாம் நீங்கள் பயப்பட தேவையில்ல. நல்லா நெருப்பு மாதிரி தாங்கும் மாடு. நல்ல ஒரு குவாலிட்டி மாடாகவும் இருக்குது. பார்க்கவும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அடுத்த மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. ரெண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மாடு வாங்கினீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சுற்றி போடுங்க. அப்படி ஒரு மடியமைப்போடு இருக்குங்க இந்த மாடு. பெரிய கறவை திறனில் பெரிய ஒரு ஜெஸ்ஸி சினை மாடுங்க. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்குது. இவ்வளோ பெரிய மடி ரொம்பவும் அரிதான மாடாக கிடைக்குங்க. சரியான சைஸ் மடி, நல்ல பெருத்த மடியாக எடுத்திருக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டு லிட்டர் வரைக்கும் தாராளமாக கறக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர்.
மாடு நல்ல நீளத்தில் நல்ல பெருமாடாக பெரிய மடி அமைப்போடு அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பக்காவான ரொம்ப பெரிய மடி அமைப்பாக இருக்குது இந்த மாட்டை பொறுத்த அளவில். ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை தரும். இப்போதைக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நாலுமே பூக்காம்பு தான், கறவைக்கு ஏதுவாக இருக்கும். நல்ல பக்குவம் பண்ணி கறக்க தெரிஞ்ச நண்பர்கள் தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் கண்ணை மூட்டு செலக்ட் பண்ணலாம். நல்ல உடலமைப்போடு இருக்குங்க. சூப்பரான தரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய மாடு. நல்ல சுத்தமான செவலை நிறம் கொண்ட ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான ஈத்து ரெண்டாம் ஈத்துக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாட்டோட பல் பார்த்தோன்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு, சுழி சுத்தம் கொண்ட மாடாவே தெரிவிக்கிறாங்க. இந்த ரெண்டு மாடும் ஏற்றணும் அப்படின்னா ஒரு டாடா ஏசிக்கு இல்லை ஒரு தோஸ்துக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரேன் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை மட்டும் தனியாக வந்துடும். இல்லை நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தும் சரியாக இருந்தால் அதுக்கப்புறம் மாட்டை நீங்கள் செக் பண்ணி ஓட்டிக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் எழுபத்தைந்தாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி மாடு, இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை திறன். மாடு கண்ணு இன ஒரு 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 ரெண்டு ஒரு நாளில் கண்ணு இணைக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குங்க. மடி அமைப்பு நல்லா டைட்டாயிருச்சு. ரெண்டு ஒரு நாளில் மாடு வந்து கண்ணு இணைக்கும். இது அந்த கன்று ஒரு கிடாரி கண்ணாக இருந்தால் வேறு லெவலு, நல்ல ஒரு பாசிட்டிவாக பார்த்துக்கலாம். பிடிச்சிருந்தா நண்பர் சஞ்சய் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து ஜோடி மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கோங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.